இன்றைக்கு வந்து திருச்சியில் வந்து திருச்சி கோட்டம், மதுரை கோட்டம், சதர்ன் ரயில்வே ஜிஎம் தலைமையில் எம்பிக்களுடைய கூட்டம் நடக்குது. இப்போ அதுக்காக போயிட்டுருக்கேன். அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன். அதனால் காரில் போய் திருச்சியில் கலந்துக்கிறதுக்காக போகிறேன். சிதம்பரம் கேட்டீங்களா?
திமுக அமைச்சராக ப. சிதம்பரம் 30 ஆண்டுகள் இருந்தார். அவருக்காக கிடையாது. அவர் வீட்டுக்காகவும் மகனுக்காகவும் மட்டுமே அமைச்சர்
சரி. அதிமுக அமைச்சர்களுடைய விமர்சனம் பிஜேபியை வந்து சந்தோஷப்படுத்த அல்லது மத்திய அரசை பிஜேபி அரசாங்கத்தை சந்தோஷப்படுத்த அல்லது மத்திய அரசு பிஜேபி அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதை வந்து வழிமொழிகிறது வழக்கமான அவர்களுடைய பாணியாக, நடவடிக்கையாக, அன்றாட வேலையாக அமைச்சர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் சொல்கிறதை பற்றி ஒன்றும் பெரிதாக எடுத்துக்கொண்டு கொள்ள வேண்டியதில்லை. நண்பர் சிதம்பரம் அவர்கள் ஒரு சிறந்த அமைச்சராக அவர் இருந்த காலத்தில், அவர் உள்துறை இருந்தாலும் சரி, நிதியில் இருந்தாலும் சரி, இருக்கிற போது ஒரு திறமையான அமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். இந்திய நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களோடு சேர்ந்து சிறந்த நிதியமைச்சராக பாராட்டப்பட்டவர், சிறப்பாக பணியாற்றியவர். வழக்குகள் வந்து இப்போ வழக்குகள் யார் மேலே போடுறாங்களோ அதெல்லாம் போட்டவங்க எல்லாருமே குற்றவாளிகள்னு கிடையாது. அது வந்து நிரூபிக்கப்பட்ட பிறகு தான் அவங்க குற்றவாளிகளே தவிர வழக்கு வேண்டுமென்றே போடுறாங்க. இப்போ கர்நாடகத்தில் வந்து அங்கே அமைச்சர் மேலே சிவகுமார் கைது பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது மாதிரி பல பேர் மேலே காங்கிரஸ் அல்லது பிஜேபிக்கு பிடிக்காத கட்சிகள் என்று சொன்னால் அவர்கள் மீது வழக்குகள் போடுறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதை சம்மந்தப்பட்டவர்கள் அதை கோர்ட்டில் வந்து வழக்கறிஞர்கள் மூலமாக வாதாடுறாங்க, சந்திப்பாங்க.
சார், நெடுஞ்சாலை சுங்க வரி வந்து உயர்த்தப்பட்டிருக்கு சார். இது வந்து எதிர்கட்சிகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இது வந்து கண்டனத்திற்குரியது. ஏற்கனவே பொருளாதாரம் ரொம்ப மோசமான நிலையை இந்தியாவில் அடைஞ்சிருக்கிறது. கடந்த 5 வருஷத்தில் மிக மோசமான பொருளாதார வீழ்ச்சி, வேலைவாய்ப்பு கிடையாது, தொழில் கிடையாது, ஏற்கனவே இருக்கிற தொழில்கள் மூடப்பட்டு வருகின்றன. அதனால் பல பேர் வேலை இழந்து வருகிறார்கள். பொதுவாக வந்து automobile industry, car, bike, scooter இந்த மாதிரி இதெல்லாமே கூட நிறையா மூடப்படுகிற சூழ்நிலை, நிறையா பேர் வெளியேறி கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான தேக்க நிலை, பொருளாதார மந்த நிலை, பொருளாதார வீழ்ச்சி நாடு முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மக்கள்கிட்ட எவ்வளோெல்லாம் வாங்க முடியுமோ, பெட்ரோலு, டீசலு, மண்ணெண்ணெய், சுங்க வரி, இந்த மாதிரி எங்கெல்லாம் வசூல் பண்ண முடியுமோ, ஜிஎஸ்டி வரி, இதெல்லாம் உயர்த்தி உயர்த்தி மக்கள்கிட்ட பாக்கெட்டில் இருந்து பணத்தை பறிக்கிற முயற்சியில் தான் அரசாங்கம் ஈடுபடுதே தவிர மக்களுக்கு எந்த நன்மைகளும் செய்யவோ, வேலைவாய்ப்பு தரவோ, பொருளாதார முன்னேற்றத்தை மக்களுக்கு ஏற்படுத்தவோ அரசாங்கம் எந்த நடவடிக்கைகளையும் மோடி அரசாங்கம் எடுக்கவில்லை. அதற்கு பதிலாக மக்கள் நசுக்கப்படுகிறார்கள். பொருளாதாரம், மக்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. லேவாதேவி இல்லாமல் இருக்கிறது, பணப்புழக்கம் இல்லாமல் இருக்கிறது. இப்போ பத்திரிகையில் வர செய்திப்படி 2000 ரூபா நோட்டை அடித்ததே தப்பு, இப்போ அதை அடித்ததை நிறுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கருப்பு பணம் வந்து 2000 ரூபா நோட்டு மூலமாக அதிகமாக தேங்க முடியுது, கருப்பு பணம் உருவாகுதுன்னு சொல்லி 2000 கரன்சி அடிக்கிறத நிறுத்தி இருக்கிறதா செய்திகள்லாம் வருது. இப்போ எதுக்காக அது 2000 ரூபா அடித்தாங்க? 1000 ரூபாய் நிறுத்திட்டு 2000 ரூபா அடித்தாங்க. இப்போ 2000 ரூபாய் நிறுத்தி வச்சுட்டு 1000 ரூபா அடிக்கலாமான்னு பார்க்குறாங்க. இதெல்லாம் என்ன திட்டமிட்ட பொருளாதார நடவடிக்கைகள் அதெல்லாம்? ஸோ அவசர கோலத்தில் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு மறாய்வு செய்து இப்போ பட்ஜெட்டு என்ன பட்ஜெட்டில் அறிவித்தாங்களோ அதையெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே நிதியமைச்சர் மாற்றி மாற்றி அறிவிக்கிறாங்க. இப்போ என்ன திட்டமிடலோட வேலை நடக்குது? விளம்பரத்திற்கான சில அறிவிப்புகளை தவிர நாட்டின் உண்மையான பொருளாதார முன்னேற்றத்திற்கு இந்த அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை.
சார், உங்களது நண்பர் திரு ரஜினிகாந்த் வந்து தமிழக பாஜக தலைவர் ஆகிறாரு. நேற்று ஒரு பெரிய விவாதம் நடந்தது. எப்படி பாருங்க, தனி கட்சி அறிவிப்பார் எப்படி?
ஏங்க, நண்பர் ரஜினிகாந்த் வந்து பிஜேபியில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் உறுப்பினரே கிடையாது. ஒரு கட்சியில் உறுப்பினர் இல்லாமல் அந்த கட்சியில் தலைவராக முடியுமா? பிஜேபி அந்த அளவுக்கு ஒரு ஆள் கூட தமிழ்நாட்டில் இல்லாமலாம் இருக்குது. ஒரு ஆள் கூட இல்லையா பிஜேபியில்? ரஜினிகாந்தை விட்டுட்டு தலைவர் போடுறதுக்கு பிஜேபியில் ஆளே இல்லையா? அதனால் உறுப்பினரே இல்லாத ரஜினிகாந்தை பிஜேபிக்கு மாநில தலைவராக்குவாங்களா? அப்படி ரஜினிகாந்த் ஒரு வேளை ஆறுதல் இருந்தால் கூட அகில இந்திய தலைவர் கேட்பாரே தவிர தமிழ்நாட்டு தலைவர் ஆக மாட்டார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வேளை அகில இந்திய பிஜேபி தலைவராக கொடுத்தா கூட அதை ஏற்றுக்குவாரான்னு சந்தேகம். அப்படி இருக்கும்போது மாநில தலைவராலாம் கண்டிப்பாக ரஜினிகாந்த் ஏற்றுக்கொள்ள மாட்டார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
சார், காஷ்மீரில் வந்து சிறப்பு அந்தஸ்து வந்து நீக்கப்பட்டது பிறகு அந்த மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காக. இதை பற்றி நீங்கள்?
சரி, இதுதான் முதல்லேருந்து சொல்லிகிட்டே இருக்கோம். மக்களுக்காக செய்கிறேன்ட்டு சட்டமன்றத்தை கலைச்சிட்டு கவர்னர்கிட்ட வந்து பரிந்துரை பெற்று ஒரு 10 லட்சம் இராணுவத்தை கொண்டே நிறுத்திட்டு டெலிஃபோனு, இன்டர்நெட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு 500க்கும் மேற்பட்ட முன்னாள் முதலமைச்சர்கள், அரசியல் தலைவரெல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட்டில் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு ஜெயிலில் வச்சுட்டு எந்த மக்களுக்காக செய்கிறாங்க? ஸோ அதனால் பதட்ட நிலையும் மக்களிடத்தில் வந்து இன்னும் சரி பரிபூர்ணமாக சட்டம் ஒழுங்கு வந்து அமலுக்கு வரல. அதனால தானே போகிற ராகுல் காந்தியிலேருந்து எல்லா தலைவர்களையும் எதுக்கு திருப்பி அனுப்புகிறாங்க? சட்டம் ஒழுங்கு அமுலில் இருந்தால் அங்கே போகிற தலைவர்களையெல்லாம் வந்து அந்த மாநிலத்தை பார்க்குறதுக்கு அனுமதிக்க வேண்டியதானே? ஏன் விமான நிலையத்தில் தடுத்து தலைவர் ராகுல் காந்தியிலேருந்து எல்லா கட்சி தலைவர்களையும் திருப்பி அனுப்புவது அங்கே சகஜ நிலை திரும்பவில்லை என்பதையே காட்டுகிறது. ஆக மத்திய அரசு எதையோ மறைக்க நினைக்கிறது.
திட்டமிட்டு ஃபோர்ஸ் பண்ணி சில நடவடிக்கைகளை எடுக்க விரும்புகிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் ஜனநாயக ரீதியாக அங்கே பார்க்க போகிற தலைவர்களை கூட திருப்பி அனுப்புறது. ஸோ இது ஜனநாயக ரீதியான தவறு, மிகுந்த கண்டனத்துக்குரிய. தலைவர்கள் போய் பார்க்கறதுல என்ன தவறு? அவர்களை கூட அனுமதிக்கலைன்னா அப்புறம் என்ன அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பராமரிக்கப்படுதுன்னு அர்த்தம்.
சார், 7 பேர் விடுதலை விவகாரத்துல வந்து ஆளுநர் வந்து முடிவெடுப்பாரு நம்புவதாக அமைச்சர் சி.வி. சண்முகம் சொல்லியிருக்காங்க. இப்ப தொடர்ந்து ஆளுநர் வந்து காலம் தாழ்த்திட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி.
சரி, இது ரொம்ப நாளாக அமைச்சர்கள் அப்படி தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. நான் இதுக்கு எங்களுடைய பதில் வந்து இது வந்து சட்ட ரீதியாக அணுகணுமே தவிர மற்றபடி சட்டத்துக்கு கோர்ட்டு மூலமாக முயற்சி பண்ணலாம். அவங்க கோர்ட்டு மூலமாக தான் அணுகணுமே தவிர இது வந்து யாருடைய தயவின் பேரிலையோ இஷ்டத்தின் பேரிலையோ வேண்டுகோளின் பேரிலையோ இது மாதிரி செய்யப்படுகிற விடுதலைகள் தவறான முன்னுதாரணமாக எதிர்காலத்தில் அமையும். அது வந்து காங்கிரஸுக்கு உடன்பாடு இல்லை.
சார் திரு
சட்டப்படி சட்ட ரீதியாக அவங்க அணுகி சட்டத்தின் மூலமாக தான் நிவாரணம் பெற முயற்சிக்கணும்.
சுப்பிரமணிய சாமி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ப. சிதம்பரம் அவர்கள் வந்து இன்னும் 20 வருடங்களுக்கு சிறையில் தான் கழிப்பார்ன்ற மாதிரி ஒரு.
சுப்பிரமணிய சாமி இன்னும் கொஞ்சம் நேரம் கேட்டிங்கன்னா அவர் மோடியை கூட திட்டுவார். அவர் வந்து யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணுவார், என்ன வேணாலும் சொல்லுவார். அதெல்லாம் வந்து ஒன்றும் அப்படியே வேத வாக்கா அவர் சொன்னால் என்ன ஜோசியரா? அவர் ஜோசியரா இல்லை நீதிபதியா? சிதம்பரம் வந்து இன்னும் 20 வருஷம் ஜெயிலில் இருப்பார்னு சொல்கிறதுக்கு அதில் வழக்கு போட்ட காரணத்தினாலே யாரும் குற்றவாளி கிடையாது. நீதிமன்றங்கள் இருக்கிறது, அதில் வந்து வழக்கறிஞர்கள் அது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நீதிமன்றத்தில் முடிவு செய்ய வேண்டிய விஷயங்களே தவிர சுப்பிரமணிய சாமி அவர்கள் முடிவு செய்கிற விஷயம் அல்ல அது.